கூட்டணி கட்சி தலைவர்களை சீட்டு தரவில்லை என்று கோபித்துக் கொண்டாலும், இடம் தரவில்லை என்று கோபித்துக் கொண்டாலும், வர வழியில் காவல்துறை ஒரு மணி நேரம் என்னை நிறுத்தி விட்டான். எல்லா தலைவர்களும் பேசுறாங்க, யோ அடுத்த ஸ்பீக்கர் நான் தான் போய் பேசுவாங்க, எனக்கு பாஸ் கொடுத்துருக்காங்க, எனக்கு கேட்டா கூட விடல. ஆனா இங்க இத்தனை தலைவர்கள் உட்காந்துருக்காங்க பாரு, வேல்முருகன் கடைசியா வராரு, எப்பயுமே வேல்முருகன் இப்படிதான் அப்படின்னு எங்க அண்ணன் வேலும் பொன்முடி நினைப்பாங்க. அது என்னுடைய குற்றம் இல்லை. 40 தொகுதிகளிலும் கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்கள் மகத்தான வெற்றி பெறுவதற்கு தன் கடின உழைப்பால் இந்திய திருநாட்டையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த மகத்தான தலைவன், முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் புதல்வன் என் அன்புக்குரிய அண்ணன் தளபதி அவர்களுக்கான பாராட்டு விழா. இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்கள், கோயம்புத்தூர் மாநகர மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள், சட்டப்பேரவை நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மகத்தான மாமனிதனுக்கு நூற்றாண்டு விழா. தலைவர் கலைஞர் என்கிற போதே இந்திய முழுக்க இருக்கிற மக்கள் திரும்பி பார்க்கிற ஒரு மகத்தான ஆளுமையாக, அவர் வாழ்ந்த காலம் வரை இந்திய நாட்டின் மிகப்பெரிய அரசியல் மூத்த தலைவராக ஜனாதிபதிகளை, பிரதமர்களை, துணை ஜனாதிபதிகளை, இந்திய நாடாளுமன்றத்தின் மக்களவை மாநிலங்களவை தலைவர்களை தேர்வு செய்த ஒரு ஆற்றல் மிக தலைவராக வாழ்ந்து மறைந்த மகத்தான தலைவன். என்ற ஒற்றை குரல் மூலமாக லட்சோப லட்சம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களை தன் பேச்சாற்றலால் கட்டி தன்வசப்படுத்திய மகத்தான தலைவன். அந்த தலைவனுக்கு நிகர் இனி தமிழ்நாட்டில் எந்த ஒரு தலைவனும் உருவாகவிட முடியாது என்கிற வரலாற்றை இந்த மண்ணில் படைத்திட்ட மகத்தான தலைவன். ஆனால் ஒன்றை எமது அன்புக்குரிய தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் உடைத்தெறிந்திருக்கிறார். அதுதான் தலைவர் கலைஞர் காலத்தில் காணாத வெற்றி. இங்கு அண்ணன் வேலு வந்த உடனே என்கிட்ட கோச்சிக்கிட்டார். நாங்கெல்லாம் கோச்சிக்கிற கூட்டணி கட்சி, நாங்களான்னு சொன்னா கூட மற்றவங்கெல்லாம் கோச்சிப்பாங்க, நான் கண்டிப்பாக கோச்சிப்பான். என்னெல்லாம் வச்சுக்கிட்டு 3 முறை உள்ளாட்சியும் தேர்தல், 4 முறை 9 தேர்தல்களை இத்தனை கூட்டணி கட்சி தலைவர்களையும் தன் அன்பால் கட்டி அணைத்து அரவணைத்து இந்த நாட்டில் புதிய சரித்திரத்தை கலைஞரால் படைக்க முடியாததை கலைஞருடைய தனையன் அவர் வழிவந்த தளபதி படைத்திருக்கிறார். அதற்காக தளபதிக்கு பாராட்டு விழா. அண்ணன் திருமா அவர்கள் நேற்றைய தினம் விக்கிரவாண்டி கூட்டத்தில் பேசுகின்ற போது சொன்னார், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய வெற்றி என்பது நாளை தமிழ்நாட்டில் 26இல் நடக்க இருக்கிற சட்டப்பேரவை தொகுதிகளில் தளபதி அவர்கள் அறிவித்த 200க்கும் 200 வெற்றி வகை சூடுவதற்கான முதல் நிகழ்வாக அமைய வேண்டும் என்று.
கண்டிப்பாக அது சாத்தியம், அது நடக்கப் போகிறது என்பதை எடுத்து காட்டுவதற்காக கட்டியம் கூறுகின்ற ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த கட்டுக்கோப்பான கூட்டணி, ஒரு கட்டுக்கோப்பான அரசியல் கட்சி, ஒரு கட்டுக்கோப்பான சமூக நீதி இயக்கம் தளபதி அவர்கள் தலைமையில் வழிநடத்தி சென்று இந்த தேர்தலை சந்திக்கின்ற போது எதிரி அச்சப்பட்டு பின்வாங்குகிறார்கள். எதிரி அச்சப்பட்டு பின்வாங்குகிறார்கள். இந்த தேர்தலிலே நாம் சந்தித்தால் இன்னும் இந்த கட்சி படுபாதாளத்துக்கு தள்ளிவிடுமோ என்கிற ஐயத்தின் காரணமாக பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை போட்டியிடவில்லை என்கிற முடிவை எடுத்திருப்பதாக தகவல் வருகிறது. மகிழ்ச்சி. அதே நேரத்தில் சட்டமன்ற தேர்தலிலும் இதை முன்னுதாரணமாக வைத்து நம் தொண்டர்கள் சோர்ந்து விடக்கூடாது, சோர்வு அடைந்து விடக்கூடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக மிதப்ப அண்ணன் தளபதி அவர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் எங்களுக்குள் எவ்வளவு நாங்கள் உரிமையோடு சீட்டு தரவில்லை என்று கோபித்துக் கொண்டாலும், இடம் தரவில்லை என்று கோபித்துக் கொண்டாலும், வர வழியில் காவல்துறை ஒரு மணி நேரம் என்னை நிறுத்தி விட்டான். எல்லா தலைவர்களும் பேசுறாங்க, யோ அடுத்த ஸ்பீக்கர் நான் தான் ஐயா போய் பேசணும், எனக்கு பாஸ் கொடுத்துருக்காங்க, எனக்கு கேட்டால் கூட விடலை. ஆனால் இங்கே இத்தனை தலைவர்கள் உட்காந்துருக்காங்க பாரு, வேல்முருகன் கடைசியாக வராரு, எப்பயுமே வேல்முருகன் இப்படி தான் அப்படின்னு எங்கள் அண்ணன் வேலும் பொன்முடி நினைப்பாங்க. அது என்னுடைய குற்றம் இல்லை. ஆதலால் காவல்துறைக்கு என்ன தெரியலன்னாங்க. சரி ரொம்ப சந்தோஷமான்னு சொல்லிட்டு இறங்கி நடந்தே வந்தேன். சட்ட ஒழுங்கு காவல்துறை அனுமதித்தார்கள். அதற்காக காலதாமதத்துக்கு பொறுத்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, ஒரு மகத்தான தலைவனுக்கும் பின்னால் ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம், சமூக நீதி இயக்கம், அண்ணன் தளபதி அவர்கள் சீரிய தலைமையில் இந்த கழகத்திற்காக அல்லும் பகலும் உழைத்து, மிஸ்ஸா சிறை கொடுமைகளை அனுபவித்து, சிறைச்சாலைகளை அனுபவித்து, குண்டர் தடுப்பு சட்டங்களை அனுபவித்து, தேசிய பாதுகாப்பு சட்டங்களை அனுபவித்து, தடா பொடாகளை எதிர்கொண்டு இந்த இயக்கம் இவ்வளவு பெரிய மகத்தான இயக்கமாக இந்த மண்ணில் மலர்ந்து தொடர்ந்து வீறுநடை போடுகிறது. கலைஞருக்கும் பின்னால், தளபதிக்கும் பின்னால் இந்த இயக்கம் போடும், சமூக நீதி காக்கப்படும், சமூக நீதி நிலைநாட்டப்படும் என்கிற நம்பிக்கையில் இந்த முப்பெரும் விழாவின் நாயகன் தளபதி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, மிகச்சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்த அத்தனை கழக கண்மணிகளுக்கும், வருகை தந்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும், பத்திரிகை காவல்துறை நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.